வணக்கம், இது நம்கதைகள். அன்பு இருக்க வேண்டிய ஒரு குடும்பத்தில் பொறாமையும் தீய பார்வையும் நுழைந்தால் என்னவாகும் என்பதை பற்றிய கதைதான் இது. வாங்க கதைக்குள்ள போகலாம். அந்த பெரிய வீட்டின் வாசலில் அபிராமி தனது வலது காலை எடுத்து வைத்து புகுந்தாள். புதுமண பெண்ணான அவளுக்கு அந்த வீடு ஒரு சொர்க்கமாக தெரிந்தது. ஆனால் கூட்டத்தின் இருட்டில் நின்றபடியே அவளையே உற்று பார்த்து கொண்டிருந்த அஞ்சலியின் கண்கள் மட்டும் ஏனோ சாதாரணமாக தெரியவில்லை. அந்த பார்வையில் ஒரு விதமான எரியும் கனல் தெரிந்தது. நாட்கள் செல்ல செல்ல அபிராமிக்கு அந்த வீட்டில் ஏதோ ஒன்று சரியில்லை என்று தோன்றியது. அவள் சமைக்கும் பால் காரணமின்றி திரியும். அவள் தொடும் பூச்செடிகள் அடுத்த நாளே கருகி கிடக்கும். எப்பொழுதெல்லாம் அஞ்சலி அவளை பார்க்கிறாளோ அப்பொழுதெல்லாம் அபிராமியின் உடல் நடுங்கியது. அஞ்சலியின் கண்கள் வெறும் கண்கள் அல்ல, அவை எதையும் சுட்டெரிக்கும் கண்கள். அஞ்சலி எப்போதும் ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு அபிராமியின் ஒவ்வொரு அசைவையும் கவனித்து கொண்டே இருப்பாள். அவள் பார்வையில் ஒரு தீய சக்தி இருந்தது. அபிராமி அழகான புடவை கட்டி கொண்டால் அந்த புடவை அன்று எங்காவது மாட்டிக்கொண்டு கிழிந்துவிடும். அஞ்சலி ஒரு முறை அந்த புடவையை எரிட்டு பார்த்தாலே போதும், அது பாழாகிவிடும். விரைவில் அந்த தீய பார்வையை அபிராமியின் கணவன் இளங்கோவையும் தாக்கியது. திடீரென இளங்கோவுக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. மருத்துவர்களால் அதற்கு காரணம் கண்டறிய முடியவில்லை. அவன் படுக்கையிலேயே முடங்கி கிடந்தான். அவன் உடல் மெலிந்து கொண்டே போவதை அபிராமி கண்ணீருடன் பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் இரவு கட்டிலுக்கு அடியில் ஏதோ உருளும் சத்தம் கேட்டு அபிராமி குனிந்து பார்த்தாள். அங்கே ஒரு சிறிய கருப்பு துணி முடிச்சு இருந்தது. அதை அவிழ்த்து பார்த்தபோது அதற்குள் கருகிய கட்டைகளும் உடைந்த கண்ணாடி துண்டுகளும் இருந்தன. இது அஞ்சலியின் வேலைதான் என்று அபிராமிக்கு அப்போதுதான் புரிந்தது. நீ எங்களை தடுத்தால் உன் கணவனை இழக்க வேண்டியிருக்கும் என்று அஞ்சலி ஒரு நாள் அபிராமியின் காதுக்கு அருகில் வந்து கிசுகிசுத்தாள். அவள் கண்கள் எப்போதும் சிவந்து நெருப்பாய் ஜொலித்தன. அது மனித பார்வையாக தெரியவில்லை. ஏதோ ஒரு தீய ஆவி அவளிடம் இருந்து பேசுவது போல இருந்தது. அபிராமி பயந்து ஒதுங்கி விடவில்லை. தன் குடும்பத்தை மீட்க அவள் முடிவு செய்தாள். தனது பாட்டி சொல்லிக் கொடுத்த ஒரு பழைய தற்காப்பு முறையை நினைவு கூர்ந்தாள். ஒரு தட்டில் கல் உப்பையும் காய்ந்த மிளகாயையும் எடுத்துக்கொண்டு தீய சக்தியை திருப்பி அனுப்பும் சடங்குகளை செய்ய தொடங்கினாள். அன்று இரவு அமாவாசை. அஞ்சலி தனது அறையில் அமர்ந்து ஏதோ மந்திரித்து கொண்டிருந்தாள். அவளது தீய பார்வையை வீட்டின் சுவர்களில் ஊடுருவி அபிராமியை தாக்க முயன்றது. அப்போது அபிராமி கைகளில் ஒரு பெரிய கண்ணாடியுடன் அஞ்சலியின் முன் போய் நின்றாள். அஞ்சலியின் அந்த தீய பார்வை அந்த கண்ணாடியில் பட்டு அவளிடமே திரும்பியது.
உன் தீய பார்வை உன்னையே சுடட்டும் என்று அபிராமி உரக்க கத்தினாள். அஞ்சலியின் கண்கள் அந்த கண்ணாடியை பார்த்ததும் அவள் அலறினாள். அவள் கண்களில் இருந்து புகை வருவது போல தெரிந்தது. அவள் சேர்த்து வைத்திருந்த தீய சக்தி அனைத்தையும் அவளையே கபலீகரம் செய்ய தொடங்கியது. மறுநாள் காலை வீட்டில் ஒரு நிசப்தம் நிலவியது. அஞ்சலி தனது தீயதை இழந்து அமைதியாக ஒரு மூலையில் சக்தி அமர்ந்திருந்தாள். இளங்கோவின் காய்ச்சல் மாயமாய் மறைந்தது. அபிராமி வாசலில் கோலமிட்டாள். இப்பொழுது அந்த வீடு மீண்டும் ஒரு சொர்க்கமாக மாறியது. கொல்லிக்கண்ணின் நிழல் மறைந்து ஒளியின் ஆட்சி தொடங்கியது. உங்கள் வீட்டில் இது போன்ற அனுபவங்கள் இருந்தது உண்டா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கதை பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்து நம் கதைகளோடு.